வணக்கம். செல்வகுமாரின் இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே கடந்த சில நாட்களாக மழைப்பொழிவை கொடுத்து வந்த நிலையில டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்றைக்கு அதிகாலை டெல்டா மாவட்டங்களின் திருத்துறைப்பூண்டிக்கும் பட்டுக்கோட்டைக்கும் இடையே மழைப்பொழிவு தொடங்கியது. உதய மார்த்தாண்டபுரம், முத்துப்பேட்டை மற்றும் தெல்லை விளாகம், அதற்கு அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே தம்பிக்கோட்டை, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு அதிகாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. காலை நேரமும் இந்த மழைப்பொழிவு தொடர இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு பட்டுக்கோட்டை மற்றும் ஒரத்தநாடு இடைப்பட்ட பகுதி வழியாக கந்தர்வ கோட்டைக்கும் மணமேல்குடிக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக புதுக்கோட்டை மாவட்ட பகுதிக்குள்ள நுழைந்து புதுக்கோட்டை மாவட்டத்தின் புதுக்கோட்டை, ஆலங்குடி மற்றும் அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில் பகுதிக்கும் இந்த மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கந்தர்வ கோட்டை, மணமேல்குடி இடைப்பட்ட பகுதிக்கு பட்டுக்கோட்டை மற்றும் பேராவூரணி, அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டையின் தலைநகர் பகுதிக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை புதுக்கோட்டை ஒதுக்கினால் அது தேவக்கோட்டை உள்ளிட்ட சிவகங்கை மாவட்ட பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தொடங்கும் என்ற நிலையில தொடங்கியது. பெரும்பாலும் டெல்டாவிற்கு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களில் மாலை இரவு நள்ளிரவு அதி அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடுக்கும் இன்றோ அல்லது நாளையிலிருந்தோ தொடங்க போகிறது. வடகடலோர மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்கள் மழைப்பொழிவு கிடைக்கப் போகிறது. இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து எதிர்பார்க்கப்பட்ட மழை சரியாக தொடங்கி இருக்கிறது. மே முதல் வாரத்திலும் அக்னி நட்சத்திர காலத்தில் கூட வெயிலுக்கு பின் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை புரிந்து விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.